Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ப்ரெக்னென்சி சம்மந்தமாக, ஃபெர்டிலிட்டி சம்மந்தமாக நிறைய diet tips, life style changes, அப்புறமா வந்து நிறைய நிறைய மூலிகை மருத்துவங்கள், ஹோம் ரெமெடிஸ் இப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடில் வந்து சில விரத முறைகள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வேண்டுதல்கள், பரிகாரம், இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம அப்பப்போ போட்டுகிட்டே இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஷ்டி விரதத்தை பற்றி போடுவோம், அப்புறம் தேய்பிறை அஷ்டமி பற்றி, அப்புறம் அந்தந்த காலகட்டங்களில் வரக்கூடிய குழந்தை பாக்கியம் தரக்கூடிய விரத முறைகள் இப்படின்னு நிறைய விஷயங்களை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். இதை பார்த்து பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அக்கா நீங்கள் சொல்லி தான் வந்து நான் சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னே தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் சொல்லி தான் எனக்கு சஷ்டி விரதத்தை பற்றியே தெரியும், இல்லை நீங்கள் சொல்லி தான் வந்து எனக்கு இந்த விரதத்தை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் சொல்லி அதை செஞ்சு அவங்களுக்கு நல்ல பலனும் கிடச்சிருக்கு. அந்த வகையில் இப்போ நம்ம சகோதரி ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா, அக்கா இதை கண்டிப்பாக வீடியோவாக நீங்கள் போடுங்க, இது வந்து நிறைய பேருக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. என்னது அப்படின்னா, ஹாய் சிஸ்டர், உங்கள் வீடியோஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் கும்பப்படையல் பற்றி யூடியூப்பில் போடுறாங்க பாருங்கள், அதை பார்த்து சொல்லுங்கள். நானும் 4 இயர்ஸ் கழித்து 5 மந்த் கன்சீவாக இருக்கேன். சேலம் மாரியம்மன் சாமிக்கு 1 ருபீஸ் முடிஞ்சு வச்சேன். அதே மாதம் பேபி கன்ஃபார்ம் ஆச்சு. பட் நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான், எல்லா வீடியோஸும் பார்ப்பேன். பட் இதை சொன்னால் பேபி இல்லாதவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நானுமே ரீசெண்டாக நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட்டில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். யூடியூப்லேயே வந்து நானும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் சரி ஓகே இதை பற்றி நம்ம பொறுமையாக சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப தான் இந்த சிஸ்டர் வந்து இதை வந்து ரொம்ப இதாக கன்ஃபார்மாக சொல்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னுமே நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். இனி நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருச்சி சமயபுரம் மாரியம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் கோவில். அதே மாதிரி தான் இப்போ சேலம் சமயபுரம் மாரியம்மன் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அது ரொம்ப ஃபேமஸாகவும் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அது சம்மந்தமாக வருது. அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சேலம் இப்போ எப்படின்னா நம்ம கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கோவில் பற்றி கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய சகோதரிகள் பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன், கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த 48 நாள் அந்த நெய் சாப்பிட்டு கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து அந்த மாரியம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 அமாவாசைக்கு வந்து கும்பப்படையல் போடுறாங்க. அந்த கும்பப்படையலை தொடர்ந்து 3 மாதம் நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எத்தனை வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னாலுமே நமக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புகிறாங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெயந்திஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் முழுக்க முழுக்க இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வீடியோஸ் தான் இருக்குது. இன்கேஸ் உங்களால் போக முடியல அப்படின்னா கூட அவங்க வந்து ஏதோ கொரியர் பண்ணுறதா கூட அவங்க வந்து கீழே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஒருவேளை சேலம் பக்கத்தில் இருக்கீங்க இல்லை சேலத்துலேயே இருக்கீங்கன்னா நீங்கள் நேராக போய்க்கலாம். இல்லை நான் ரொம்ப தூரமாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு சென்னையில் இருக்கீங்க இல்லை அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதை கொரியரில் எப்படியாவது நீங்கள் காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். பட் நேரில் போனீங்க அப்படின்னா நல்லா மனமுருகி வேண்டி முழு நம்பிக்கையோடு அந்த அம்மனுக்கு ஒவ்வொரு அமாவாசைக்குமே படைக்கக்கூடிய கும்பப்படையலை வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும், அதே மாதிரி 1 ரூபா காயினை ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் நனைச்சி அதை கட்டி அம்மனோட சூளத்தில் வந்து நீங்கள் கட்டி நல்ல மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பச்சை பயிறு படையல். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ரொம்ப ஃபேமஸாக வந்து இது செய்வாங்க போல் தெரியுது. ஸோ இந்த பச்சை பயிறு படையலுமே வந்து நீங்கள் கேட்டீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்க, இல்லை நம்பர் கொடுத்துருக்காங்க கேட்டீங்க அப்படின்னா கொரியர் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பச்சை பயிறு படையலையும் அதே மாதிரி நீங்கள் இந்த வருஷம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை கையில் இருக்கும் அப்படின்னு அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை செஞ்சு பார்க்கலாம். நம்ம சிஸ்டரும் வந்து நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. 4 வருஷத்துக்கு அப்புறமா இதை செஞ்சு அதே மாதம் அவங்களுக்கு வந்து கர்ப்பம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களால் முடியும், நீங்கள் இதை வந்து நம்புறீங்க அப்படின்னா முழு நம்பிக்கையோடு நிச்சயமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் பரவாயில்ல, நிச்சயமாக உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.